The greatest of all the time அப்படிங்கிற திரைப்படத்தில் விஜய் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு போஸ்டராக இருந்தது. இதில் பின்னாடி உட்கார்ந்திருக்க விஜய் அவர்களின் புகைப்படத்திற்கு பதிலாக உங்களோட புகைப்படத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் ஸ்னாப் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜயுடன் பைக்கில் அமர்ந்திருப்பது போல எடிட் செய்து தரும் AI இணையதளத்தை அறிமுகம் செய்தது த கோட் படத்தின் தயாரிப்பு நிறுவனம் அப்படிங்கிற செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான வெப்சைட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸ் ஸ்னாப் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். விஜயுடன் இருப்பது போன்ற புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்காக இந்த போஸ்டரில் பின்னாடி உட்கார்ந்துருக்கிற விஜய் சாருக்கு பதிலாக உங்களுடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் அமர்ந்திருக்கிற மாதிரி ஃபேஸ் ஸ்னாப்பிங் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். எப்படி அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மெயின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆட் my face அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோ நீங்கள் வந்து விஜய் சாருக்கு பின்னாடி இருக்கிற விஜய்க்கு பதிலாக நீங்கள் உங்கள் ஃபோட்டோ வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து பஃபர் ஆகிட்டு எரர் வரும். ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால தான். ஸோ அதனால் நீங்கள் அகைன் அகைன் ரெஃபரன்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ வந்து சேஞ்ச் ஆகும். ஆனதுக்கு பிறகு ஃபைனலி வித் the code அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஷேருங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் எந்த சோசியல் மீடியாவில் வேணாலுமே அப்லோட் பண்ணலாம். ஸோ இதுக்கு எதுவுமே காப்பிரைட்ஸ்லாம் எதுவும் வராது. ஸோ இது வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காக ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து இந்த ஆப்ஷனை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் விஜய் சாரோடைய ஒரு பெரிய ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.